அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். இப்போது ஒன்பதாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் தசாயோ புத்தியோ நடத்துகிறார் அப்படின்னா, அந்த தசாபுத்தி நடத்தக்கூடிய ஜாதகத்துடைய வயதை பொறுத்து சொல்லணும். இப்போ ஒன்பதாம் அதிபதி தசாபுத்தி நடத்துனா, அவர் ஒரு படிக்கிற வயதில் இருந்தாருன்னா, அவர் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலம் போகக்கூடிய அமைப்பு இருக்குது, படிப்பில் மிகப்பெரிய வளர்ச்சி இருக்குது அப்படின்னு எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னா, ஒன்பதாம் அதிபதி தசாபுத்தி நடந்து அந்த ஒன்பதாம் அதிபதியோ ஒன்பதாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவரோ சாரம் கொடுத்தவரோ பாதிக்கப்படாமல் இருந்து ஒன்பதாம் இடத்தை குரு பார்த்தால் நிச்சயமாக இந்த அமைப்புடைய ஜாதகர் வெளிநாடு வெளிமாநிலம் போனார்னா கண்டிப்பாக படிப்பை முடித்து வெற்றிகரமாக திரும்பி வருவார் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ உயர்கல்விக்கு ஒன்பதாம் பாவங்கிறது மிக மிக அவசியம். அந்த குறிப்பிட்ட தசாபுத்தி நடக்கும் பொழுது உயர்கல்வி சம்பந்தமாக எந்த முடிவு எடுத்தாலும் அந்த ஜாதகரால் பாதிக்கப்படாமல் அந்த கிரகம் இருந்தால் ஜெயிக்கிறது உறுதி. இவை முற்றிலும் பொதுவான தகவல்கள்.